எந்த ஜாதிகளிடத்திலும் ஜனத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்களிடத்தில் நான் செய்வேன்னு சொல்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்கிறது, நீ ஜெபிச்சிட்டா நம்ம நடுவில் நமக்கு முன்பாக அவர் அதிசயங்கள் வேறு யாருக்கும் செய்ய மாட்டார். அவருடைய பிள்ளைகளை நமக்கு தான் அதிசயத்தை செய்வார். கைத்தட்டி, அவர் நாமம் அதிசயமானவர், அதிசயம் நடக்கும். அல்லேலூயா. அதிசயத்தை யாருக்கும் செய்ய மாட்டார். உன் வம்சத்தில், உன் குலத்தில், உன் வகராவில் யாருக்கும் செய்யாத அதிசயத்தை தேவனுடைய பிள்ளைகளாக உங்களுக்கு அவர் அதிசயத்தை செய்வேன்னு சொல்கிறார். கைத்தட்டி கர்த்தர் மக, நல்லா கைத்தட்டி கர்த்தர் மக அதிசயங்களை செய்கிற தேவன். மிக 7:15 வாசிக்கிறோம். எகிப்து தேசத்தில் நீ கண்ட அற்புதங்களைப் போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொல்கிறார். எகிப்து தேசத்தில் அற்புதம், 450 வருஷம் அடிமைத்தனம், வெளியே வர்றாங்க. மோசே விடுதலை ஆக்குறாரு அவர் ஆண்டவர் நாமத்தினால. வெள்ளியோடும் பொண்ணோடும் புறப்பட உடைச்சதெல்லாம் வீணா போகலை, அதுக்கு வட்டியை முதலும் போட்டு ஆண்டவர் கொடுக்க வைக்கிறாரு. வெள்ளியும் பொண்ணுமாக வரும்போது செங்கடல் பிளக்கிறாரு. இயற்கைக்கு மேற்பட்ட அற்புதம். பார்வோன் 600 பிரதான ரதத்தோடு பின்தொடர்கிறான். செங்கடலை போட்டு காலியாக்குறாரு. 600 பிரதான ரதத்தையும் பார்வோனையும் காலி பண்றாரு. சத்துரு அழிக்கிறாரு. அடுத்தது யோசுவா காலத்தில் யோர்தானுடைய பின் பிறக்கிறாரு, உள்ள நடக்கிறாங்க. அடுத்தது எரிகோ கோட்டை, எரிகோ கோட்டை கீழே விழ வைக்கிறாரு. தாண்டி போக வச்சு கானான் தேசத்தை கர்த்தர் எதை வாக்கு பண்ணினாரோ அந்த கானான் தேசத்தை அமைதியான ஒரு வாழ்க்கையை பங்கிட்டுக் கொள்ள, அந்த பாலந்தேன ஒரு தேசத்தை சுதந்திரத்துக்குள்ள வீடு வாசலை கட்ட ஆண்டவர் அங்கு அந்த உடன்படிக்கையை நிறைவேற்றுகிறதை நாம் பார்க்க முடியும்.